Hello guys, welcome back to our channel. So இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கந்திகுப்பம் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயக்குமார் ஐயா கூட வந்திருக்கோம். ஸோ வேலை விஷயமா. ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ இந்த கோயிலோட சிறப்பு என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய ஆலயம், அதுவும் பைரவர் ஆலயம். அதாவது மோஸ்ட்டாக நிறைய இடத்துல பைரவர் ஆலயம் இருக்காது. இந்த பைரவர் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பைரவர் சிலை வந்து இங்கே இருக்குது. அண்ட் பைரவருக்காக பல விதமான பூஜைகள் அண்ட் நிறைய விதமான கடவுள்கள் சிலை வந்து இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஐயா, உங்களோட கருத்து?
வணக்கம்.
வணக்கம் மட்டும்தானா?
அப்படி இல்ல. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு திருத்தலத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். கிருஷ்ணகிரி போகக்கூடிய வழியில கந்திகுப்பம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பைரவருடைய ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆ, ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். வாங்க உள்ள போயிட்டு சுவாமியுடைய எல்லா எல்லா சுவாமிகளும் தரிசனம் பண்ணலாம். எப்படி நீங்களும் பாருங்க.
வாங்க போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும் வந்து எந்த சைடு பார்த்தாலும் வந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் மலை இருக்குது பாருங்கள். சுற்றியுமே மலை, கிராமம், ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு கோயிலை வந்து வந்து பைரவ சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காரு. இந்த கோயிலோட சிறப்பம்சம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல விதமான சுவாமிகள் வந்து உள்ளே இருக்காங்க. சுவாமி, என்னென்ன சாமி இருக்கிறாங்க உள்ள?
இங்கே வந்து சிவன் கோவில் இருக்குது, அம்பாள் சன்னதி இருக்குது, முருகர் இருக்கார், விநாயகர் இருக்கார், அதுக்கப்புறம் காளியம்மன் இருக்காங்க, அப்புறம் தட்சிணாமூர்த்தி இருக்கார், நாகாத்தம்மன் கோவில் இருக்குது.
ம் ம்
எல்லா சுவாமிகளும் சுற்றி இருக்காங்க.
அது இல்லாமல் உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பைரவ சுவாமிகளின் ஆசிரமம் கூட இருக்குது. அது வந்து நம்ம வீடியோ பண்ண முடியுமா தெரியல, நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கந்திக்குப்பம் கோயிலோட வாசலில் தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மெயின் ரோட்டில் வந்து அப்படிக்கா அந்த சைட்லேருந்து அந்த சைடு காட்டு ப்ரோ, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்தவுடனே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இதுலேருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயில் உள்ளே வந்து நுழையிற மக்களே. உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான சூழலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து விநாயகரை வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து த தரிசனம் பண்ண முதல் கடவுள் நம்ம விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்குறோம். அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்து கீழே ஒரு சூப்பரான ஒரு பாத்வே பண்ணி சுற்றி கல் அமைச்சு அழகாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம கோயில் உள்ளே வந்தாச்சு மக்களே. கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. கோயில் வெளியும் சரி நிறைய கடைகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதில் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வராங்க, நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வைப்ஸ் பீஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கடவுளை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம ஒன்றும் நிறைய உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அழகான ஒரு தூண் அமைச்சு மணியை வந்து பார்த்திங்கன்னா மணிக்குன்னு ஒரு தூண் அமைச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான பெரிய மணியை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆலயத்துக்காக செஞ்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா வந்து நற்றுணையாவது நமச்சிவாயன் நற்றுணையாவது நமச்சிவாய வே அப்படின்னு வந்து ஒரு டைட்டில் போட்டு நம்ம வந்து கோயில் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. வாங்க போகலாம் உள்ள.
பெரும்பாலும் எல்லா இடத்துலையும்
இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வன்னி மரத்து விநாயகர். இந்த வன்னி மரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மரம். ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கூட இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதோட அந்த வன்னி மரத்து விநாயகர் வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து இருக்காது. இந்த ஒரு இடத்துல இருக்கிறது ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே வாங்க கோயிலுக்கு அந்த பக்கம் அப்படி போகலாம். நம்ம இன்னும் கோயில் உள்ளே போல் இது இப்பயே வந்து ஒரு நல்ல வைப்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்குது. இன்னும் கோயில் உள்ளே போக போக எந்த அளவுக்கு வைப்ஸ் இருக்குன்னு நான் வந்து சொல்கிறேன். உள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தேர் அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. நந்தி வாகனத்தில் வந்து ஒரு அழகான தேர். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து டெக்னாலஜிபிள் தேர். இப்போ இந்த காலத்தில் தேர் இரும்பு தேர், இரும்பு ப்ளஸ் கட்டை ரெண்டு சேர்ந்தமான தேர். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவர் சுவாமிகளோட உற்சவர் இருக்கார், உற்சவர் சுவாமிகள் இருக்கார். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உச்ச பைரவருக்கு எதிரவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்வரன் சிவனோட உற்சவர் இருக்கார். ரொம்பவே அழகான ஒரு காட்சி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவனடியார்கள் அறுபத்தி மூணு சிவனடியார்களும் வந்து பார்த்திங்கன்னா லைனாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சிவனடியார்களும் வந்து பார்த்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சிற்பிச்சிருக்காங்க. ஒரு ஒரு குறை இல்லாமல் அழகாக பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்வரன் உற்சவரை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த உற்சவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார். நான் ஒன்று கிட்ட எடுத்துகிட்டு போய் காட்டுறேன்.
அம்பாளோட அம்பாளோட இருக்கார்.
அம்பாலோட வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாண கோலத்தில் இருக்கிறார் அந்த உற்சவர். அவரை பார்த்து கொண்டே இருக்கலாம்ன்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கிறார்.
அதெல்லாம்
காட்டின்னு தான் வராரு. அதை கட் கட் பண்ணி ப்ரோ அது. ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உற்சவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுவாந்தமான சுவாந்தமான ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாலோட காட்சி கொடுக்கிறார். பின்னாடி வந்து அந்த விக்கிரகம், அந்த சிவனோட வந்து க கண், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் இட்டு இருக்க விபூதி எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கிறார். பார்க்கறதுக்கு பார்த்து கொண்டே இருக்கலாம் என்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறார். கோயிலோட கொடிமரத்தானதாக இருக்கும் மக்களே. கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கல் கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அமைச்சிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து அழகாக வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் குறையும் இல்லாமல் அழகாக அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கார். அழகாக வந்து பார்த்திங்கன்னா பைரவரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி வந்திருக்க கோயில் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் ஸ்தலம் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் தான் ஒரு ஒரு முக்கியமான சுவாமியாக கருதப்படுகிறது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட ஆர்கிடெக்சர் ஸோ வேறு மாதிரி ஆர்கிடெக்சர் பண்ணியிருக்காங்க கைஸ். அந்த அளவுக்கு அந்த தூண்கள்லாம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவனுக்கான கொடிமரம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பைரவருக்கான கொடிமரம். அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவனுக்கான கொடிமரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் பைரவர் பதிச்ச ஒரு கொடியும் பறந்து கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு அழகான நந்தி நமக்கு தெரியுது. அந்த நந்தியோட அழகை பார்த்தீங்கன்னா தெரியும். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நந்தியை நந்தியை வந்து போய் வழிபடுறதுக்காக ஒரு அழகான ஒரு படி படை அமைச்சு அந்த நந்தியை வந்து ஒரு அழகான ஒரு இடம் வந்து அமைச்சு வச்சுருக்காங்க.
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சிவனை கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நந்தி நந்தி கிட்ட வந்து போய் சொன்னீங்கன்னா நந்தி கிட்ட சொல்லிட்டு தான் சிவனை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நந்தின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு மாதிரி, சிவனுக்கு வந்து ஒரு பாடி கார்டு மாதிரி. ஸோ அவர்கிட்ட சொன்னால் உடனே நடக்கும்ன்றது ஒரு ஐதீகம். இப்போ நம்ம வந்து கோயில் உள்ள போகலாம் வைஸ். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக தூண்கள்லாம் அமைச்சிருக்காங்க. ஆனால் ஏன் தூண்லாம் வந்து ஃபுல்லாக க்ளோ மேலே அந்த க்ளோஸ் பண்ண வச்சுருக்காங்க?
ஆலய பணி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆலய பணி வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலுமே ஆலயம் வந்து மிக மிக அருமையாக இருக்கிறது. வா ப்ரோ, உள்ள போகலாம். ஏன்னா நம்ம பைரவரோட சன்னதியில் தான் நின்றுட்டு இருக்கோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான மலை, அதாவது இந்த கோயிலுக்கும் அந்த மலைக்கும் அந்த சீனரி வந்து வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாமல் அந்த ஆர்கிடெக்சர் இந்த ஒரு ஒரு தூண்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடவுளை வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சரஸ்வதி ஒரு ஒரு சுவாமிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தூண்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த தூண்களே வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. சிற்பக்கலையில் வந்து நல்லாவே வந்து வேலை பார்த்துருக்காங்க இந்த கோயிலில். அது இல்லாமல் இந்த கோயில் திருவிழா பணிகள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இப்போ வந்து நாங்கள் வந்து வந்திருக்க காலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலின் திருவிழா காலம். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கோயிலோட அழகு வந்து இந்த தூணில் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணுன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாங்கலாம் கொஞ்சம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியுதா, இது வந்து ஒரு ஒரு ரா தூண்கள்லேயும் ஒரு ஒரு ராசியின் சிற்பத்தை வந்து பார்த்திங்கன்னா பொறிச்சிருக்காங்க. இது வந்து கன்னி, அது வந்து சிம்மம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடகம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தூண்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ராசி, எத்தனை ராசி இருக்கோ அத்தனை ராசிக்கான தூண்களை வந்து இவங்க சுற்றி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது எதுக்காக வச்சுருக்காங்க நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு கேட்டு சொல்ல பார்க்குறேன். ஸோ நம்ம பைரவரை வந்து பார்த்திங்கன்னா வந்து பைரவர் திருவிழா நடக்கிறதுனால அழகாக வந்து மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கோயிலை அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்ணாடி காட்ட லட்சுமி அவன் திலகமிட உனக்கு புதிதாடி கண்ணாடி காட்ட. அந்தணர்கள் வேதம் போதே, அந்தணர்கள் வேதம் போதே, அந்த அமரரெல்லாம் மலர் சோதியே. அந்தணர்கள் வேதம் போதே, அந்தணர்கள் வேதம் போதே, அந்த தேவரெல்லாம் மலர் சோதியே.